சபை அவள் சூரியனை அணிந்திருக்கிறாள். சூரியன் என்பதை வேதம் நமக்கு காண்பிக்கிறது. ஆனாலுக்கு ஆனாலும் அவருக்கு பயந்திருக்கிறவர்கள் மேல நீதியின் சூரியன் உதிக்கும். இது யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை குறித்து. கிறிஸ்துவை தரித்துக் கொண்டிருக்கிறார். நீதியின் சூரியன், சன் ஆஃப் ரைச்சியஸ்னஸ், அவருடைய நீதி, அவர்தான் நீதி. நாம் எல்லாம் இன்னைக்கு கூடி வந்து நிற்க காரணம் கிறிஸ்து நமக்கு நீதியா இருக்கிறதுனால. நம்ம நீதியில வந்தோம்னு நினைக்கிறீங்க? நம்ம நீதி இல்லைன்னா பிராகாரத்துல கூட நிற்க தகுதி கிடையாது. ஏன் தகுதி கிடையாது? ஆமென். எனக்கு நூறு சதவீதம் தெரியும், அவரால மட்டும்தான் நான் நிக்கிறேன், அவரால மட்டும்தான் நான் ஓடுகிறேன், அவரால மட்டும்தான். ஹல்லேலூயா. எனவேதான் அவர் ஞானமும் நீதியும் மீட்புமானார் என்று ஒன்று கொரிந்தியர் ஒன்று கடைசியில சொல்லப்பட்டிருக்கிறது. நீதியும் ஞானமுமா. கைகளை உயர்த்தி இயேசுவே. மறக்கவே கூடாது. மறக்க அந்த பரிசேயன் வந்து அவனுடைய நீதி எல்லாம் சொன்னான் பாருங்க, பிடிக்கவே இல்லை ஆண்டவருக்கு, பிடிக்கவே இல்லை. நான் அப்படி பண்ண பிடிக்கவே பிடிக்காது ஆண்டவருக்கு. நம்ம நம்ம பண்றத அப்படி பெருசு பெருசா சொல், நம்ம எப்படி சொல்றோம்னு ஆண்டவருக்கு தெரியும்.